வீட்டை விட்டு பிறந்த வீடு போக போறேன். உங்க மனசார என்ன வார்த்தைங்க.
யாரடி
அம்மா, புகுந்த வீட்டின் பெருமையும் பிறந்த வீட்டின் பெருமையும் காப்பாற்ற ஒரு பெண்ணின் கடமை. சீரும் சிறப்போடு பல்லாண்டு காலம் நீ வாழ வேண்டும்.
எழுந்துருமா, அழாதடி. எங்க பாரு, எங்க அண்ணன் பாரு.
ஏய், ஏன் இந்த நல்ல நேரத்துல அவதான் சின்ன பெண்ணு, நீங்க வேற ஏன்பா இந்த நேரத்துல அவள?
நான் என்னடா சொன்னேன்? எனக்குதான் மகளை விட்டு பெரிய மனம் இல்லை என்றாலும் ஒரு பெண்ணாக பிறந்தவள் கணவனை விட்டு செல்லதானா வேண்டும்.
ஆமா அம்மா, நல்ல
நீ தாண்டா ஆறுதல் சொல்லணும்.
என்னடா
நேரம். இந்த நேரத்துல கண் கலங்கலாமா? கண்கள் நல்லாவா இருக்கு?
சரிதான்
சரி சரி, நேரமாகுது, வாங்க புறப்படலாம். வாங்க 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 வாங்க.
அண்ணா, அங்க பாருங்க ஒரு ஆலயம் தெரிகிறது.
அம்மா, ஆமா, அம்மன் ஆலயம் தெரிகிறது.
காமாட்சி அம்மன் ஆலயம்.
சரி
அங்க சென்று நான் அம்மனை வணங்கி விட்டு வருகிறேனே.
என்னடி இது பாருங்க இவன்.
அம்மனை வணங்க போறியா?
ஆமாப்பா.
ஏமா வெகு தொலைவு செல்ல வேண்டாம். இப்ப அம்மனை வணங்குற நேரமா இது?
ஏண்டா என்னடா
அம்மா, சும்மா இருங்கம்மா. அவ விருப்பப்படியே விடுங்கம்மா.
ஏய், பெண்ணழைப்புக்காக நான் அனைத்து பேரும் காத்திருப்பாங்கடா.
அப்பா எங்க பாருங்க, போற இடத்துல சந்தோஷமா வாங்கின. நான் போய் அம்மனை வணங்கிட்டு வரேனே.
அப்பா, அவ விருப்பத்திற்கு யாரும் தடையே சொல்லாதீங்க.
சாரி, சீக்கிரமா சீக்கிரமா வந்து.
விரைவாக வந்து விட வேண்டும்.
நீங்க எங்கே இருங்க வரேன்.
அப்பா, ஆலயம் போயிருக்கா, விரைவா வந்துருவா. வாங்க பார்க்கலாம்.
அம்மா தாயி, அகிலாண்ட கூடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நீ பொத்துரியால நீதி உள்ள சின்னம்மா, புத்தாக வளர்ந்தவனை பூங்கா வனத்தாடி முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயி, நீயே துணையாக இருக்க வேண்டும். பிறந்த வீட்டை விட்டு புகுந்து விட செல்கிறேன் அம்மா. போகின்ற இடத்தில் எனக்கும் என் கணவருக்கும் எந்த விதமான சண்டை இல்லாமல் நாங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும். நீயே துணையாக இருக்க வேண்டும் அம்மா. அடடா, என்ன இது? ஆலயத்துல தன்னந்தனிமையில குழந்தை வேற இருக்கிறானே, பாவம் குழந்தை வேற அழுதுகிட்டு இருக்கிறான். பெத்தவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, கொஞ்சம் கூட பொறுப்பு இருக்காது. ஒரு குழந்தை இப்படி தனிமையில போட்டு போயிருக்கிறாங்களே. ஐயா யாராவது இருக்கிறீங்களா அம்மா? இந்த பக்கம் யாராவது இருக்கிறீங்களா அம்மா? இந்த பக்கம் யாராவது? ஐயோ சரி, பாவம் ஆபத்துல பாவம் இல்லை, யாரு புள்ளையா இருந்தா என்ன? அழகடி பார்க்கலாம். அழாத அழாத அழாத. என்ன சாமி என்ன சாமி, அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாதுடா, அழாத.
என்னடி இது சிரிக்கிறானம்மா? என்னடா தங்கம், என்னடா வயிறம், என்னடா சாமி, என்னடி பட்டு? ஐயோ, அம்மா விட்டுட்டு போயிட்டாங்களா? அப்பா எங்க இருக்காங்க தெரியலையா? சரி சரி சரி, சிரிக்காதடா, போதுடா, வயிறு வலிக்க போதுடா, போதும் போதும். பாவம், யாரு பெத்த புள்ளியோ தெரியல, தாய் பாசத்துக்காக ஏங்குறான். சரி, பயப்படாதடா, உன் தாய் வரும் வரை உனக்கு தாயா நான் இருக்கிறேன். வா போலாம்.
இவ்வளவு நேரம் ஆகுது, எங்கடா உன் தங்கச்சி காணோம்?
டேய் என்னடா
தங்கை சென்று வெகு நேரம் ஆகிவிட்டது.
அண்ணா, வந்துட்டப்பா.
இருந்தா நான் அழைத்து வருகிறேன் அவளை.
ஐயா என்னடா இது?
தங்கை, என்னம்மா இது கரத்திலே குழந்தை?
ஏன்னா குழந்தை தானே புலியா சிங்கமா இப்படி அலறீங்களே?
இல்லம்மா, பச்சிலம் குழந்தையாக இருக்கிறது. இந்த குழந்தை எப்படி உன்னுடைய கரத்தில்?
நான் ஆலயம் சென்றேன் அந்த இடத்துல பாவம் தன்னன் தனிமையில குழந்தை அம்மா மணி மேல கிடந்தான்.
சரி
ஆகினால ஆபத்துக்கு பாவல அழுத்துக்கிட்டு இருக்கிறான்னு நான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
போட்டனா சரி. எம்மா, யாருடைய குழந்தையோ வந்து தேடுற என்னம்மா ஆகிறது?
அண்ணா, எனக்கு அறிவு இல்லையா?
ஏ
4 திசையில குரல் கொடுத்து பார்த்தேன், யாரும் திருப்பி குரல் கொடுக்கவே இல்லை.
ஏம்மா, குழந்தை யாராவது வச்சு போயிருப்பாங்க, சீக்கிரம் வருவாங்கம்மா. வந்து கேட்டா நம்ம என்ன செய்ய முடியும்?
அண்ணா இங்க பாரு.
டேய் இதை விடு, விடுந்தா உனக்கு அத்தை மகனுக்கு திருமணம்.
ஆமா
ஏண்டி இந்த குழந்தையோட போன உனக்கு திருமணத்துக்கு சம்மதிப்பாங்க? அதை சொல்லு முதல்ல.
அம்மா இங்க பாருங்கம்மா.
சும்மா இருங்கம்மா. இந்த குழந்தை எடுத்து திருமணம் வருதா? அவதான் சொல்றா பைத்தியக்கார பொண்ணு, நீங்களும் கேட்கிறீங்க.
நீ தானே செல்லம் கொடுக்குற அவனுக்கு.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, பாவனா அனாதை பிள்ளையா கிடக்குறான், அதெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. இந்த குழந்தை என் குழந்தையா, யாரு பெத்த குழந்தையோ தெரியல, பாவமா இருக்குன்னு தூக்கிட்டு வந்திருக்கிறேன். குழந்தைக்கு சொந்தக்காரர் வந்து குழந்தை கேட்டா குழந்தை கொடுத்துறேன்.
கொடுத்துருவியா?
ஆமாண்ணா.
அம்மா, நீங்க என்னப்பா சொல்றீங்க?
அறிவிருக்கடா உனக்கு?
ஆமா.
ஒரு திருமணமாகாத கன்னி பெண் இல்லறம் செல்கிறான், புகுந்து வீடு செல்லும் பொழுது கரத்துல குழந்தை இருந்தா பார்க்கிற என்ன பேசுவாங்க?
அப்பா, அதுக்குன்னு குழந்தை அப்படி அனாதையா போட்டு வந்த குழந்தை உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமா?
ஏண்டி
யாரு கருத்துல குடிதா நமக்கு என்னமா? எடுத்து போய் போட்டு வாங்க முதல்ல கோயில்ல.
அப்பா என்னப்பா மனசாட்சி இல்லாம பேசுறீங்க?
என்ன மனசாட்சி?
அம்மா, எப்படியோ வந்து வாக்குவாதம் இதுவா நேரம் திருமணமாகணும்.
யாரு குழந்தையா இருந்தா என்ன? அண்ணே
எவ்வளவு நமக்காக காத்துட்டு இருப்பாங்க மாமா மாமியார். இந்த நேரத்தில் நீ வேற ஏமா இந்த குழந்தைய கொண்டு வந்து
அண்ணா இங்க பாருங்க, நான் தான் சொல்றேன்ல, குழந்தைக்கு சொந்தக்காரர் வந்து குழந்தை கேட்டா குழந்தை கொடுத்துடலாம்.
கொடுத்துறியா?
கொடுத்துருவியா?
ஆமா
சரி வா, புறப்படலாம்.
கொடுத்துடணும்.
வாங்க போலாம்.
வாங்கப்பா, வாங்க வாங்க வாங்க, நேரம் ஆகுது, வாங்க.
ஒல்லியாத்துமே சுற்றி கிடக்குறேன். கல்யாண விஷயம் நடக்க போகுது, மணமேடை போகணும், மணமேடை தரது கிடையாது. போயிச்சா பூனை போடுங்க.
ஏய், என்ன ஒரு ஆளாவே நினைக்கல நீ.
என்ன ஆளு, நம்ம எல்லாரும் நானா செஞ்சுன்னு இருப்பான்.
நான் என்ன செய்யறாங்க?
என்ன ஏனமா விட்டுறாங்க? என்ன
ஏய் மனமேடுறா
ஏய், பேச நேரமானது, மணமேடை போடுங்கடா.
என்ன கேட்டாதான்
ஏய், இடுப்புல என்ன கட்டிக்கிறா?
சி
நல்லா பொல்லியத்து நீ இருக்கிற என்ன போய் பொல்லியத்துன்ற வர்ற. காமி காமி காமி. ஆ, போடு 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 போடு.
மணமேடை போடு, மணமேடை போடு.
அப்படியே போடு.
சிஷ்யா, போற வர அவசரத்துல இந்த மனம் மேல காலை வைக்கிறது, கையை வைக்கிறது, அழுக்காக்குறது, அசுத்தம் மட்டும் இருக்கவே கூடாது.
அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
என்னக்கா எங்கேயோ பிறந்த ஒரு ஆணையும் எங்கேயோ பிறந்த ஒரு பெண்ணையும் பெரியவர் மனுமா நிச்சயம் செய்து திருமண பந்தத்தில் ஈடுபட்டு கணவன் மனைவி என்ற உறவில் ஈடுபட்டு இல்லறத்தில் நல்லறமா வாழணும் அப்படின்னாக்கா கணவன் மனைவி என்ற அந்தஸ்து கூட முதல் படியை தெரியுமா?
எது
இந்த மனமேடை தான். பிறப்பது எப்படி ஒரு முறையோ இறப்பது எப்படி ஒரு முறையோ அதே போல ஆணுக்கு பெண்ணுக்கு தக்க பருவத்தில் நடக்கிற கல்யாணத்துக்கு ஒரு முறை நடந்ததா அதுக்கு பெருமை, பல முறை நடந்தா அதுக்கு பேரே வேற. கல்யாணம் சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நல்லது ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் அந்தனர் மந்திர முதல் ஆன்றோர் சான்றோர் ஒன்று நிற்கும் பொழுது அம்மி விதைத்து அருந்ததி பார்த்து அரசாணி கலவரம் வந்து அக்னியை சாட்சியாக வைத்து கொட்டிய மேல குறைபடாமல் பெரியோர்கள் வாழ்க வாழ்கிற வாயார வாழ்த்தும் போது மாப்பிள்ளை பெண் கழுத்தில் 3 முடிச்சுக்கிட்டு மனைவி என்ற அந்தஸ்தை கொடுக்கிற சாதாரண ஒரு விஷயமா கல்யாணம்னாக்கா பூ என்ற ஓர் எழுத்தை எடுத்து நார் என்ற ஈழத்தில் சேர்த்து பூ மாலை என்ற 3 எழுத்தில் கோர்த்து கழுத்து என்ற 4 எழுத்தில் சூடி திருமணம் என்ற 5 எழுத்தில் நிச்சயிக்கப்பட்டு முதல் இரவு என்ற 6 எழுத்தில் இருவரும் சங்கமாகி இன்பம் இனிமை என்ற 7 எழுத்தை அனுபவித்து குடும்பம் வாழ்வு என்ற 8 எழுத்தில் ஈடுபட்டு தாய் சேய் தகப்பன் என்ற 9 எழுத்துக்குள் இருவரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக வந்த பெரியோர்கள் திரு நாவினால் பல்லாண்டு பல்லாண்டு என 10 எழுத்துக்கள் வாழி வாழி என மனமாற வாழ்த்துறாங்க பார். அந்த வாழ்த்த அந்த மேய்க்க வேண்டுமே தவிர ஒருபோதும் பொய்த்து விடக்கூடாது. 10 பொருத்தங்கள் பார்த்து 9 கிரகங்களில் இருந்து 8 திக்கில உறவினை வர வைத்து 7 அடி எடுத்து வைத்து வந்தவர்களுக்கு அறுசுவை உணவு படைத்து பஞ்சபூதங்கள் சாட்சியாக கொண்டு 4 வேதங்களை மந்திரமாக ஓதி 3 முடிச்சதை கயிற்றில் இட்டு 2 மனதையும் ஒன்றாக சேர்ப்பது திருமணம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திருமணம் நடக்கும்போது ஏன் கொட்டிய மேல குறைபடாம கெட்டி மேல கெட்டி மேல சொல்றாங்க தெரியுமா?
ஏன்
என்னக்கா மணமக்கள் காதலை அவசரமான வார்த்தை கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக கொட்டிய மேலும் குறைபடாமல் பெரியோர்கள் வாழ்வாழ் வாயாரம் அந்த 3 முடிச்சு போடுறாங்கனாக்கா வாழ்நாள்ல அங்கீகாரம் பெறுவர் கணவன் மனைவி என்ற அந்தஸ்தை பெறுவதற்கு அப்படிப்பட்ட அந்தஸ்தை கொடுப்பது எனக்கு மனமேடை தான். இந்த புனிதமான மனமேடை தயவு செய்து அழுக்காக்காத, அசுத்தம் பண்ணாத, கால்கள் மேய்க்காத.
இல்லை இல்லை, நான் டீ கொஞ்சம் ஒரு 16 டீ கடை கொஞ்சம் அனுப்புனாண்ணா.
போ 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 போ.
பனி வேறு லோ பிபி எனக்கு ஒன்றும் முடியலண்ணா. டீ கொஞ்சம் கொட்டா அனுப்புனா உட்காருங்கண்ணா, வாங்கண்ணா. பனியில் ஏன்னா நின்று கிடக்குது, உட்காருங்கண்ணா.
இல்ல நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷன் ஒரு சொல்லணும். இவ்வளவு தூரம் கிளி பிடி சொல்ற மாதிரி ஆட உன்னை வாரி வெயில போடா. என்ன இது?
என்ன
மணமேடை தானே இது? இந்த மணமேடை தானே இது? இந்த மணமேடையில காலை வைக்கிற சொன்னா இல்லையா?
இது மனமேடையா?
இவ்வளவு தூரம் சொல்லிங்கிறாங்க, என்ன மெர்சிங்கிறாங்க நீ?
இது மனமேடை.
மணமேடா இது?
அட மோயா தாலியா இருக்கான் இங்க பாடுறான். யூரியா பயிரா இருக்கு போய் போயும். இது போய் மனமேடான்றான் போல. ரெண்டு பை ஒன்னா சேர்த்து கீச்சு தச்சுன்னு வந்துடுறான்.
திருந்தாத ஜென்மங்கள் இருந்த லாபம். இவ்வளவு தூரம் சொல்றாங்க, போடுறா மணமேடைய.
மனமேடை மணமேடை போட்டாச்சு. மாலை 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 ரெடி, மாலை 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 மாலை.
மாலை மாலை ஓகே ஓகே.
டேய் யாரா வா. டேய் உனதாண்டா நீ ஏன் வழிக்க போய் வர?
ஆ ஏரி வேலையா?
ஏடா மண்ணு கொட்டுற மாதிரி மாறி கொட்டியடா.
என்ன
ஏரி வேலை பத்தி கேட்கவே கேட்காது.
ஏண்டா
ஏன்னா பொம்மை நாட்டிங்கெல்லாம் காலையில் எழுந்த உடனே வீட்டுக்காரர் வேலைக்கு போவார். அவர் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல் போவோம். அதுக்கு குளிப்பாட்டி துணிமணி போட்டு விட்டு அதுக்கப்புறம் 7 வேலைக்கு 11 மணிக்கு கிளம்பி போவோம்.
அது வணக்கம்.
அது வழக்கம்.
ஆமா,
இப்போ வந்து மாறி போச்சு இதெல்லாம்.
எப்படிடா எப்படி
ஆமாங்க, 6 மணிக்கெல்லாம் போட்டோ எடுக்கணுமா? போட்டோ
6 மணிக்கெல்லாம் போயிடுறாங்க.
தூங்கி அந்த வீட்டில் போட்டோ எடுக்க ஆள் இல்லை. ஆண்டாடா போட்டோ எடுத்துட்டாங்களா? நீ மேனா மினிக்குன்னு போட்டு கழுவுத்து கிடையாது.
ஏண்டா முகத்து கழுவுறாங்களா இல்லையா?
தலைமுள்ள பிரிச்சு போட்டு பேயாடும் போய் மம்பி பிடிச்சிட்டு போட்டா கொடுக்குது.
அப்படியே நிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கிழிச்சிட்டு சாப்பாடுல எடுத்து வச்சுக்கின்னு 11 மணிக்கு போறாங்க ஏறி இல்லையா. போய் அரை மணி நேரம் கட்டுப்பாடு போட்டு இடிக்கிறாங்க.
நிக்கிறாங்க.
அரை பாண்டு மண்ணு தரலாம்.
காஞ்சி போச்சுடா.
அப்புறம் நான் மரத்து நகரில் போய் உக்காந்துக்கிட்டு உக்காந்து என்ன சும்மா இருக்கிறது இல்லை, கதை பேசின்னு உட்காந்து.
ஏன் என்ன பேசுறாங்க? என்ன கதை?
ஏண்டி முனிமா, இவன் இல்லை இவன் அவனை வச்சுக்கிறாளா, இவன் இல்லை இவன் அவளை வச்சுக்கிறாளா, அவன் இல்லை அவன் இவனை வச்சுக்கிறாளா, இதெல்லாம் சொல்றாளா, அவன் எவ்வளோ வச்சுக்கிறான்.
யார் என்னடா?
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போவேன்.
டேய், ஏழு வேலைக்கு நீ கூட போறியா? நீ முன்னாடி ஏழுல செய்றீங்க.
ஏன் செய்யல மத்தவன் செய்யறோம்.
போய் சொல்லக்கூடாது இல்லையா?
நாளைக்கு வேன் வச்சுக்க விடுற நாளைக்கு வந்து பார்த்துட்டு போடுவோம்.
வீடியோ கால் பண்ணி எல்லாம் கும்பலா பாக்குறோம்.
பூவாடி போடுவோம்.
டேய் ஏறா.
போடா போடா மாப்பிள்ளை, இப்ப போ மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியில் மாப்பிள்ளை வந்து அப்பா வரா, ஓட்ட வண்டியில ஓட்ட வண்டியில ஓட்ட வண்டியில.
டேய், இருக்கா ஓட்ட வண்டி?
ஏய், 7 புறவை குதிரை வண்டியில வருவார். அவருடைய கிளம்பல் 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 கிளம்பல்.
ஏய், செஞ்சி ராஜா சுமார் வர வர்ற குதிரை வண்டியில.
செஞ்சு ராஜா தேசி வந்தா வச்சுடா.
மாப்பிள்ளை வந்தவாச்சு.
இல்ல பக்கத்துல ஆர்மி.
ஏங்க பீசு கால தூச்சி உட்காரு.
ஏய் ஏறாம உண்மைதான்.
ஏய், வலது கால்ற.
நல்ல நிகழ்ச்சி நடக்கும் போது ஏன் தெரியுமா வலது காலு வலது கரம்னு சொல்றாங்க தெரியுமா? ஏன்னா உண்மையில் ஆன்மீகமாகவும் அறிவியல் ரீதியா உண்மை இது. இந்த பூமியானது சுழலும் போது வலப்பக்கம் இடது பக்கம் தான் சுழலும். நம்ம கோவிலுக்கு போனா கூட சரி, இடது பக்கம் வலப்பக்கம் வர மாட்டோம், வலது பக்கம் தான் இடது பக்கம் வரணும். ஆகையினால இந்த இயற்கைக்கு எதிராக எதுவும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பூமிக்கு நம்மள சேர்ந்தா மாதிரி வலது கால் அப்படின்னு சொல்லிட்டு வலப்பக்கம் தான் நல்லது நடக்க சொல்லுவாங்க. ஏன்டா அபசமா பேசிக்கிற நீ?
இல்ல மாம்சா அவர் பேசுறாரு பத்தியா, நல்லா இருக்குதா? ஏன்னு கேக்குறேன்னா, மது மாது சூது.
ஆமா, ஏய் அது போதை பழக்கண்டா அது.
மது என்றால் குடி, சரக்கு. குடி சீர சாப்பிட்டான்னா அவன் செத்துருவான்,
அதாவது மது அருந்து விட்டு பாயில செத்துருவான்.
செத்துருவான். அடுத்ததுனா மது மாது.
மாது பொம்பளை விஷயம்.
மாதுனா என்ன? பொம்பளை விஷயத்துல போறவன் அவனும் காலியாயிடுவான்.
அவனை செத்துருவான்.
அடுத்தது சூது.
சூது
ஆமா, சூதாட்டம், ரம்மி.
சூதுல அந்த மாதிரி சூது ஆடுறவங்க அவனும் குடி சீத்துல போடுவான். இல்லை சொல்றேன் ஒரு பேச்சுக்கு, அவனும் போடுவான்,
பனைய வச்சு விளையாடுற பொருள் பொண்ணா இருந்தாலும் பொறமா இருந்தாலும் பனைய வச்சு விளையாடுறது அது சூது.
அவனும் போடுவான்.
ஆமா,
ஆனா அவன் போனான்னு வச்சுக்கா, இவன் பேசி பேசாதான் தேவடியா போய் சாவ போறான்.
மது மாது சூதுல போக போறது கிடையாது.
இவன் பேசி பேசாதான் சாவ போறான் போல்.
டேய் டேய் டேய், ஏண்டா இது எப்பேற்பட்ட சபை?
என்ன ஆயா?
பெரியவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருப்பாங்க. நாலு விஷயம் நாலு பேர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக விளக்கத்தை சொல்றாரு.
10 மணிக்கு ஆட்ட ஆரம்பிச்சா 5 மணி விட்டு வரான்னு ஓனர் சொல்றாரு. எப்படியா பையன் பேசி பேசி 6 மணி வரைக்கும் ஆகுறான். எங்கன்னா நிம்மதியா வீட்டுக்கு போய் தூங்கி வந்து நிம்மதியா வர முடியாயா? இன்னைக்கு போலூர் சேட்பட்டு அந்த 6 மணிலாம் வீட்டுக்கு போடுவேன். இதுவே கடலூர் குடியாத்த நாளைக்கு போனா என்னத்துக்கு நான் 10 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். 11 மணிக்கு வந்து வீட்டுக்கு வந்து திரும்ப ஆட்டத்துக்கு எப்படியா போறது? நானு
குடியாத்தம் அடுத்து காஞ்சிபுரம் அடுத்து சென்னை போறோம்.
சென்னை வர இருக்குது. இந்த மாதிரி பேசி இந்த டென்ஷன் ஆகணும் ஆகாதான் உக்காரா ஓய் ஏரியாச்சு.
நான் வாயே திறக்கலடா இனிமேட்டு.
நீ வாய் தந்தனா மொத்த வாயில கோலை விட்டு அடிப்பேன்.
ஏன் எனக்கு வாயில கோல விட்டு
நீ உட்காரு சாமி. சாமி நீ உட்காருங்க, கோவப்படாது, உட்காருங்க சாமி.
என்னவோ.
பால் ஒரு 2 லிட்டர் குத்துட்டு ஒரு டீ போடுறேன்.
ஏன் பால் ஊத்த போறாங்களா என்ன?
டேய் டேய் ஏண்டா?
ஏங்க கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு டீ.
பால் டீ போடுறேன்.
ஏ அடுத்தது பெண்ணாய்ப்பு. போ போ போ.
டேய், இன்னும் இல்லடா.
எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
4000 பேருடா.
4000 பேரை ஜோடிக்கிறீங்க.
ஆமாண்டா.
சீக்கிரம் ஜோதிச்சு அனுப்புங்கம்மா.
நீ உள்ள வராதடா.
டேய் டேய் யாரோ செவிட்டுக்காதா?
மாப்பிள்ளை வர வெயிட் பண்ணிக்கிறாரு.
4000 பேரா? 4 பேரா மூதி.
4 பேரும் நான் நீ பண்ணி ஐயோ ஐயோ
நீ உள்ள வராதடா.
என்னடா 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 என்னடா? ஏய் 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 சிஷ்யா சிஷ்யா, ஏய் என்ன என்ன சொல்லிட்டு சிரிடா.
இல்ல தலா பொண்ணு ஜோடிக்கிறான்னு உள்ள போய் பார்க்கலான்னு போனா பாத்ரூம்ல அமட கட்டியா நின்னுக்கிட்டியா.
ஆ ஆ ஐயா ஐயா, ஏண்டா கண்ணு மாதிரி காமாரி சொல்லுவாங்க பருபாரி. அப்படிதான் பாத்திய கம்னு இருக்கிறது. நீ சொன்ன உடனே பேர் மாப்பிள்ள தலைமையில கை வச்சுட்டு இருப்பாரு மாப்பிள்ள.
மாப்பிள பொண்ணு போய் பாத்ரூம்ல பார்த்துட்டு நான் கோவமா கோச்சினா நானா கோச்சி என்ன
ஆமா நான் கோச்சிக்கினேன். ஆமா
ஆ போடா போடா
மாமா அது இல்லைண்ணா. வாராயோ கோழி வாராயோ வாராய கோழி வாராயோ தர நல்ல பொறுக்க வாராயோ தர நல்ல நீயும் பொறுக்கி 16 முட்டை இடுவாயோ வாராய கோழி வாராயோ நல்ல பொறுக்க வாராயோ கைதான கரமாந்திரையவு ஆகாய கண்ட புண்ணியதான
ஏய்
போடு. சாவடி சாவடி.
நகப்பு மமதாலிய.
போடு அவனை போடு.
என்ன நடக்கும் போது என்ன வார்த்தை பேசுற?
நல்லா பண்ணவும்
நல்ல வார்த்தை பேச மாட்டேன்.
ஏய் புறா வாயா.
எப்பா பாரு.
அவர் பாட்டு பாடி என்ன வச்சுக்கிற சும்மா டென்ஷன் பண்ணிக்கிற.
நல்லதை பேசு.
தலைமலை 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 வச்சுட்டு போடுவோம். தலை யார கரமாத்துக்கு வர்றது கிடையாது.
ஏய் வாய மூடு.
டேய் டேய் டேய்
உங்க வீட்டு போடாவியோ எப்படி எப்படி வாசிக்கிறாரு?
யாரு ஏன் வீட்டுக்கியா? ஏண்டா ஏய் அமைதியாடுறா, என்னத்துக்கு உனக்கு தேவையில்லாத வேலை?
ஏய் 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 வாய் பக்கி வை. அடி மக்களை வை குடிக்கிறதுக்கு வாய் பத்தி சைடு சீட்டு வைக்கிறேன். ஏடா அப்படியா? கல்யாணத்துக்கு வந்துக்கிறேன், நேரத்துக்கு வந்துக்கிறான். தலை கூத்தோன்னு எடுத்து வச்சு வாய் பத்தி வைக்கிறான் சைடில். வெய் உனக்கு நான் ரஸ்தாலி வாங்கி வச்சுக்கிறேன் வை. மஞ்சா வாய் உனக்கு மஞ்சா காமல் வரும், குடி துண்ணக்கூடாது வை.
துன்றத்தா?
ஆ
துன்றது எது, சாப்பிட்றது எது?
சரி நான் பழம் சாப்பிட்றேன், நீ தோல் சாப்பிடு. வை வைப்பா. என்னப்பா?
நான் என்ன உமால வச்சுக்கிறேன் தலைவராவா?
சரி விட தலைவரா வைப்பா.
கம்னுறா. அதான் மூணு கரெக்டா இதுல. சரி விடு, இது ஒண்ணு வச்சுட்டா.
ஏய் வைடா பொம்மை பெரிய
வச்சு.
வாய்ப்பா சாப்பிடக்கூடாது எப்பயுமே.
சரி சரி ஏம்மா குழந்தை வேலைக்கு தொட்டு கும்பிட்டுக்கோ. இதோட அது முகத்துல எப்ப முழிக்க போறியோ?
வழுக்கு பார்க்குற நீ தான்
இல்லையம்மா, தப்பா அவன் என்ன சொல்றான் பாரு, வேலை பார்க்குறேன்.
வழுக்குப்பா.
இல்ல கல்யாணமான புதுசுல இந்த மாமியார் மருமக ஒத்துமை பார்க்கணுமா? அவ்வா அத்தை நீ என்ன பெத்து உன்னை மாமியார் மருமக இல்லை ராஜா, அத்தை என் வீட்டு குடும்ப குத்து விளக்குன்னு ரொம்ப அப்படி பின்னி பெணையும். நம்மளுக்கு அவ்வளோ பொறாமையா இருக்கும். ஒரு 4 மாசம் பொறுத்த தெருப்பக்கம் போய் பாருங்களேன், ரெண்டும் புடவை அவுத்து தலப்பா கட்டிக்கிட்டு மயிரை பிடிச்சிட்டு மங்கம் மாயும் பாரு. அப்பதான் தெரியும் வெள்ளிக்கிழமை யாரும் வேலை கேட்டது, செவ்வாய்க்கிழமை யாரும் வேலை கேட்டது. தொட்டு கும்பிட்டுக்கம்மா, தொட்டு கும்பிட்டுக்கோ.
ஏய் மொத்த துகுருடா உனக்கு துண்ணக்கூடாதுடா, துகுருடா துண்ணக்கூடாதுடா, துண்ணக்கூடாதா.
வாழை பார்த்துடுறோம் அம்மா சிரிக்கு.
போ போ.
பரவாயில்ல போவா. அது என்ன வாயாடாது, வாயால கிரைண்டராடாது. அப்படியே உள்ள விட்டுட்டா. நீ வாழைப்பழத்தை உரிச்சு வாயில வைக்கும் போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி?
உன் வாயில அழப்பழம் அதை சொல்ற பாரு நீ.
ஏய் என்ன சொல்லிவிடா, என் சூடு சொன்ன விட சொல்லி போ.
எப்படிப்பா? அம்மா மணமக்கள் மணமேல அமர்ந்தாங்க. அடுத்தது ஆமாம்மா, ஆமா, மன்னர் வீட்டு கல்யாணமாக இருந்தாலும் நம்ம தமிழ் கலாச்சாரத்தின் முறைப்படி சடங்கோடு நடக்கணும்.
ஏ நலங்கு வைக்க வேண்டாம், சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
மணமக்கள் மணமேல அமர்ந்துட்டாங்க. நிலங்கு வைக்கணும்னாக்கா தாய்மார்கள் தான் வரணும்.
குருநாதா
கழுத்துல கவுர்ல ஒரு 3 பேர் எழுதுவாங்கம்மா.
டேய் டேய், ஏன்டா உங்களுக்கு கூப்பிடுற?
ஐயோ ஐயோ
என்ன ஐயோ நீ தப்பா நினைக்காதேம்மா, நான் ஒரு வார்த்தை சொன்னா 1000 அர்த்தம் இருக்கும்.
ஏன் உங்களுக்கு கூப்பிடுற?
இப்ப எது கவுரு போட்டுக்கிட்டு இருந்த நீ வேற.
ஏன்
அப்பெல்லாம் இருந்த தாய்மார்களா காலையில தூங்கி எழுந்த உடனே கணவன் கையால கட்டப்பட்ட தாலி எடுத்து கண்ணு தொட்டு தொட்டு கும்பிட்டு, ஆண்டவா இறைவா, என் உடலிலே உயிர் உள்ளவரை பொட்டோடும் பூவோடும் பூசு மஞ்சளோடும் என் கணவனானவன் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பதாகவே நான் தீர்க்க சுமங்கலியாவே சாகணும்னு தனக்காக வாழாம தன்னை கொண்ட கணவனுக்காக வாழ்ந்த சரித்திரம் படைத்த பெண்கள் யாரால யாரால இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா. ஏம்மா அப்பெல்லாம் குளிக்க போகும்போது முகத்துக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, அந்த தாலி கயிறுக்கு பழுக்க மஞ்சா பூசி பழக்கப்பட்டவங்க நம்ம தமிழ்நாட்டு தாய்மார்கள். இப்ப எது மஞ்சா பூசுதுன்றா?
ஏன்
ஜாக்கெட்ல கரை ஒட்டிக்குதான், பூசுறது கிடையாது. அப்படியே தப்பி கவுரு பூசு எப்படி பூசுது? கவுரு அவுக்குது, கவர்ல கட்டாரில் மாட்டிக்கிற மஞ்சா பூசுது.
அந்த கவுத்துல இருக்கிற ஈரம் காயின்னு பாத்ரூம் இருக்கிற ஆணியில மாட்டி அது மட்டும் காஞ்சி கிடக்க வேண்டியதுதான். இது வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில டிவி போட்டு உட்கார மட்டும் கவுத்து மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதுவா எடுத்து மாட்டிக்கிட்டு அதுவா கழட்டிக்கிறது. ராத்திரியில பட்டு தூங்கும் போது உருண்டு பெண்டு பார்த்தா தாலி குத்துது பொழுது அருமையா அவருக்கு தலைக்காணி கீழே வச்சுட்டு இருந்தோம். போயிட்டு வந்து தடவை எங்கேயும் என் தாலியை காணவில்லையேன்னு. எம்மா கவுரா இருக்கிறவங்கள யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உள்ள பத்திரமா மறைச்சு மறைச்சு வச்சிருந்தாங்க. எப்ப இந்த கவுரு சரடா மார்ச்சோ வெளி விட்டு சுத்துது. அது ஏன் என்னத்துக்கு ஏத்து விட்டு காசி பக்கத்து விட்டு காசி பார்த்து வவுறு ஏறணுமே, சும்மா போவாது.
எப்படிப்பா? ஏன்?
கிட்ட வரும் பார்த்தா எந்த 7 சவரம் பாரு, எந்த 8 சவரம் பாருன்னு. இது தற்பெருமை மேடம் பண்ணிட்டு வெளி விட்டு சுத்துவோம். எவனா சிவனேன்னு வண்டியில வருவான், கண்ணு மினு மின் மின் மினுக்கும். இந்த கையில ஆக்சிலேட்டர் முருகம், இந்த கையில அத்துட்டு போய்க்கிட்டே இருக்கும்.
ஐயோ என் தாலி அறுத்துன்னு போயிட்டானே, என் தாலி அறுத்துன்னு போயிட்டானே.
அப்புறம் ஒப்பாரி விஷயம் எதுவும் தானா உருவாகல, எல்லாத்தையும் நாம தான் உருவாக்கிக்கிறோம். அலங்காரம் என்பது வேறு, அங்கீகாரம் என்பது வேறு. அலங்காரம் என்பது தான் அழக மற்றவங்க பார்க்கறதுக்காக தங்கத்தாலே வைரத்தாலே வெள்ளியாலே பலவிதமான நகைகள் செய்து உடம்புல போட்டுக்கிட்டு அது அலங்காரம். அங்கீகாரத்தை காசு பண்ண வரது கிடையாது. நல்ல கணவனுக்கு மனைவி, நல்ல பிள்ளைக்கு ஒரு தாய், ஒரு குடும்பத்தில் இல்லத்தரசி. எதிரில் 4 பேர் வந்தாங்கனாக்கா வராப்பாரியா மகராசி அவள் அல்லவா அப்படின்னு பேர் எடுக்கணுமே தவிர ஐயோ அவளான்னு பேர் எடுத்துடக்கூடாது. அவளா அவள் அல்லவா ரெண்டு தான் வித்தியாசம். ஆனால் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. அலங்காரம் என்பது வேறு, அங்கீகாரம் என்பது வேறு. இதை தெரிஞ்ச உண்மையில நம்மளாம் வேற ஆள் தான். வாங்கம்மா, ஒரு 3 பேர் ஏறி வாங்க.
ஒரு 3 பேர் ஏங்க நாடகத்துக்கு வா வா
ஏன்னா உண்மை இது. வா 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 தாயி, வா தாய், வா தாயி.
வா வா
இன்னும் 2 பேர் என்ன வாங்க பாப்பா, வாங்க வாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயம், பொது விஷயம் நல்ல வாங்க ஐயா
ஓ வாங்கம்மா ஏந்தியா என்ன
வாங்க. 2 பேரும் ஏறி வாங்கம்மா. ஐயா ஏறி வாங்க, ஏறி வாங்க.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஐயா ஐயா வாங்க.
மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
இருமா இருமா. ஏய்
இருக்கா இருக்கா ஒரு ஒரு ஆளா சுத்துக்கோ. போய் மாப்பிள்ளை நலுங்கணும்.
பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
ஓ
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
ஆ சூப்பரு சிறப்பு.
குருவாயூரத்தில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.